திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி பதினெட்டு காலை ஏழு மணி முதல். அனைவரும் வருக.
Taste Daily. Taste the Daily.
Red Giant Movies தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வெற்றி நடை போடுகிறது.
ஃபஸ்ட்டு யார் கத்துறாங்களோ அதுக்கப்புறம் பார்த்தா வருஷம் எல்லாரும் கத்துவாங்க, டேய் டேன்னு கத்திட்டே இருப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் குரல் யாருன்னா மதிப்புக்குரிய சிம்மராசி நீங்கள் தான். உங்களால் சும்மாவே இருக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நிறைய நேரங்களில் நம்ம உண்மையாக இருக்கிறது தான் நமக்கான பெரிய பிரச்சனையை. எக்ஸ்போஸ் பண்ணாமல் அமைதியாக கடந்து போயிடுங்கிறேன், பெரிய பிரச்சனையே கிடையாது. சுக்கிரன் மாதிரி பாஸாக இருந்தால் இவங்களோட ரொம்ப கொலாபரேட்டாக ஒர்க் பண்ணுறவங்க யாரும் கிடையாது. ஆனால் ஸ்ட்ரிக்ட் பாஸாக இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். நீங்கள் வாங்கிட்டு வந்த வரம் என்ன, அதை பற்றி பேசுவோம். சிம்மராசிக்காரர்கள், சிம்ம லக்னத்துக்காரங்க எல்லாருக்கும் ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை டிஃபால்ட்டாக வரும். ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு பாதகாதிபதி, வில்லன் அவன் தான். சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு பத்து பாயிண்ட் எல்லாமே பாவமான பாயிண்டாக இருக்கும். நாலுன்னா அம்மா, ஒம்போதுன்னா அப்பா. சார் அடப்பாங்க சார், இருக்கிறதே ஒரு வாழ்க்கையில் நாலஞ்சு பியூஸ் தான். அம்மாங்கிற பியூஸும் போச்சு, அப்பா பியூஸும் போச்சு, அண்ணா தம்பி பியூஸும் போச்சு. நான் எதுக்கு தான் வாழ்கிறேன் அப்புறம்? இப்போவும் சொல்கிறேன், இது போச்சுன்னு அர்த்தம் கிடையாது. இதெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்காது. ஃபுல்லாக எது கிடைச்சிரும்னா மூணு பத்துக்குரிய நீங்கள் லேண்டு வாங்கினா உங்களுக்குன்னு டூப்ளிகேட் டாக்குமெண்ட் போடுவாங்க, உங்களுக்குன்னு ஒரு பில்டர் வருவான், உங்களை ஏமாத்திட்டு போயிடுவான். இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். காரணம் என்னன்னா அந்த லேண்டுங்கிற யோகம் உங்களுக்கு கிடையாது. எப்பயுமே ஒரு மாஸ்டர், ஒரு ஜிம் கோச், நான் ஒரு கராத்தே மாஸ்டர் நான் சொல்றீங்கல்ல, நீங்கள் எல்லாம் சிம்மராசி. இதெல்லாம் உங்களுடைய பாக்கியம். அப்போ சிம்மராசிக்காரர்கள் தொடக்கூடாதது எது, எதை தொட்டா கெட்டு போவீங்க? உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் சிம்ம ராசிரா சார், இது நீங்கள் எப்போ பார்த்தாலும் சொல்கிறீங்க சார், வேறு ஏதாவது சொல்லுங்கள் சார். சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் அதாவது ஏன் இது எப்போ பார்த்தாலும் சொல்கிறேன்னா, உலகத்திலேயே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒருத்தனை ஏற்றி விட்டு ஏற்றி விட்டே அடி வாங்கி வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. நம்ம நம்ம கூட்டத்தில் ஒரு அஞ்சு பேர் இருப்போம். நம்ம என்ன சொல்லுவோம், பக்கத்தில் இருக்கவனை பிடிச்சி கிள்றது, ஏய் சரவணா நீ சொல்லு சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு அப்படிங்கிறது. மேனேஜர் ஏதோ ஒரு கருத்து சொல்கிறார், அவர் சொல்கிறது உங்களுக்கு பிடிக்கல, உங்கள் கருத்தை நீங்கள் சொல்ல வேண்டியதானே. ஆனால் உங்கள் கருத்தை நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அந்த கூட்டத்தில் ஒரு சிம்மராசிக்காரன் ஒருத்தர் இருப்பான், அவனை பிடிச்சி அவனை சொல்ல வைப்பீங்க. அவர் உடனே சார் நான் என்ன சொல்ல வரேன்னா சார், இந்த வேலைலாம் நடக்காது சார் அப்படின்னு சொல்லுவார். அவனுக்கு எதுவுமே தெரியாது, நீங்கள் சொன்னதை சொன்ன அவன் உடனே அவர் என்ன உங்களை கோச்சுப்பார். இதுக்காக தான் உன்னை மீட்டிங்கே கூப்பிடுறதில்ல, எப்போ பார்த்தாலும் அபசுகுணமாக பேசிகிட்டே இருக்க, எல்லா கெட்ட பேரும் நீங்கள் வாங்கிப்பீங்க. உங்களை உசுப்பி விட்டான் பார்த்தீங்களா அவன் அந்த நேரத்தில், அதான் சார் நானும் சொல்கிறேன் சார், அதெல்லாம் அருமையாக பண்ணலாம் சார் அப்படிமா. ஆடா பாவி, உனக்காக நான் குரல் கொடுக்க போய் உங்களை யார் குரல் கொடுக்க சொன்னது? இந்த குரல் கொடுக்குற விஷயம் எல்லாமே நீங்கள் தான் பண்ணுவீங்க. நம்ம ஊரில் குரல் கொடுக்கறதுக்குன்னு ஒரு டீமே இருக்குது சார். பஸ்ஸில் கூட போய் பாருங்களேன், அந்த முதல் ஏய் அப்படின்னு கத்துற ஒரு குரல் தான் ஃபஸ்ட்டு யார் கத்துறாங்களோ அதுக்கப்புறம் பார்த்தா வருஷம் எல்லாரும் கத்துவாங்க, டேய் டேன்னு கத்திட்டே இருப்பாங்க. அந்த ஃபஸ்ட்டு குரல் யாருன்னா மதிப்புக்குரிய சிம்மராசி நீங்கள் தான். உங்களால் சும்மாவே இருக்க முடியாது, குரல் கொடுத்தே தீருவீங்க, உங்கள் கருத்தை சொல்லியே தீருவீங்க. உங்களால் அந்த கருத்தை சொல்லாமல் இருக்க முடியாது.
ஏதோ ஒரு ஏதோ லூத்து போய் ஏதோ சொல்கிறான் சொல்லிட்டு போட்டுன்னு விட மாட்டீங்க. அந்த நேரத்தில் அவனுக்கு போய் நீ சொல்கிறது நடக்காது அப்படிங்கிறத அவனுக்கு புரிய வைக்கிறேன் பேர் வழின்னு ஒரு பெரிய யுத்தமே நடந்துடும். ஸோ இதெல்லாம் உங்களுடைய பில்டான குணம். இந்த குணத்தினால தான் இதெல்லாம் ஓகே. இது உங்களுக்கே தெரியும், ஓகே நம்மளால் வந்து நம்மளோட ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல, நம்ம வந்து எக்ஸ்போஸ் பண்ணிடுறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நிறைய நேரங்களில் நம்ம உண்மையாக இருக்கிறது தான் நமக்கான பெரிய பிரச்சனையே. எக்ஸ்போஸ் பண்ணாமல் அமைதியாக கடந்து போயிடுங்களேன், பெரிய பிரச்சனையே கிடையாது. உலகத்திலேயே பெரிய கஷ்டம் எதுனா ஒரு முட்டா போயிட்டு வேலை பார்க்குறது தான். உலகத்திலேயே பெரிய கஷ்டம் ஒரு முட்டா போயிட்டு வேலை பார்க்குறது, அவ்வளோ பெரிய கஷ்டம். நான் ஏற்கனவே பழைய பதிவில் கூட கூட சொன்னேன், ஒரு நாளைக்கு நாலு கோடி ரூபா சரக்கு செலவாகுது, கரெக்டு தான்ப்பா, அது ஏன்பா கடையை மூடணும்? ஒரு நாளைக்கு நாலு கோடினா பத்து நாளைக்கு நாற்பது கோடி செலவாகுது, அதுவும் கரெக்டு தான்ப்பா, அதுக்கு ஏன்பா கடையை மூடணும்? யோ முட்டாப்புல உன்கிட்ட போய் சொன்ன பாரா. உன் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க கூட சேர்ந்து நம்மகிட்ட இருக்க ஸ்கில் எல்லாம் போயிடும், நம்மளும் இவனை மாதிரி லூஸ் மாதிரி யோசி யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். சிம்மராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா, உங் நீங்கள் பெரிய புத்திசாலியாக இருந்தாலும் உங்கள் பாஸ் எப்படி இருப்பாருன்னா, தயவுசெய்து இதை உங்கள் பாஸ்கிட்ட போய் காமிச்சு பார்த்தீங்களா ராம்ஜி உங்களை பற்றி தான் சொல்லாருன்னு என்னையும் அவரும் கோத்து விடாதீங்க. அந்த பாஸ் நீங்கள் யாராவது சிம்ம ராசிக்கார பாஸாக இருந்தால் உங்கள் பாஸுக்கு அனுப்புங்க, எப்படியே அது ஒரு செயின் மாதிரி போட்டோம். என்ன சார் இது வாங்கிட்டு வந்த வாரம் அப்படி. காரணம் என்ன அப்படின்னா, மூணு பத்து கூடியவர் சுக்கிரன். சுக்கிரன்னா ரொம்ப ஜாலி டைப்பு. சுக்கிரன்னா யாருன்னா சாட்சாத் நான் தான். சுக்கிரன்னா எப்படி இருப்பாருன்னா அப்படி ஜாலியாக இருப்பார். ஜோதிடரிலே ஒரு வித்தியாசம் பார்க்குறீங்களா இல்லையா? ஒவ்வொருத்தர் பேசுறதுல ஒரு வித்தியாசம் இருக்குது. ஸோ அந்த சுக்கிரன் இருக்கிறவங்கெல்லாம் எப்படி பேசுகிறாங்க, எப்படி அவங்களுடைய அணுகுமுறை இருக்குது, ஒரு ஜாலியாக இருப்பாங்க, ரொமான்டிக்காக இருக்கும். அந்த மாதிரி சில பாஸ் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க, சில பாஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிக்டாக இருப்பார். காலைல வரும்போதே ஒரு டம்ளர் கஞ்சி எடுத்து குடிச்சிட்டு அப்படி ஸ்ட்ரெயிட்டாக வருவார், சட்டை அயன் பண்ணிட்டு வருவார், ரோட்டில் லெஃப்டில் நடந்து போவார். இந்த மாதிரி அவர் மாதிரி நம்மளே இருக்க சொல்லுவார். அந்த மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு மாற்ற பாஸ் நல்ல பாஸாக இருந்ததுன்னா, சுக்கிரன் மாதிரி பாஸாக இருந்தால் இவங்களோட ரொம்ப கொலாபரேட்டாக ஒர்க் பண்ணுறவங்க யாரும் கிடையாது. ஆனால் ஸ்ட்ரிக்ட் பாஸாக இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். நீங்கள் வாங்கிட்டு வந்த வரம் என்ன, அதை பற்றி பேசுவோம். ஸோ இப்போ நான் அப்போ தான் பேசினேன், கடகராசிக்காரர்களுக்கு சரராசி. நீங்கள் யார்? ஸ்திரராசி. ஸ்திரராசினா யார்? நாலு ஒம்பது கூடிய ஒம்பது கூடிய செவ்வா பாதகாதிபதி. யார் வில்லன் உங்களுக்கு? செவ்வா. சிம்மராசிக்காரர்கள் சிம்ம லக்னத்துக்காரங்க எல்லாருக்கும் ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை டிஃபால்ட்டாக வரும். ஏன்னா செவ்வா உங்களுக்கு பாதகாதிபதி, வில்லன் அவன் தான். உங்களுக்கு யார் யா யோகாதிபதி? குரு. குருவே யோகாதிபதி. எவ்வளோ பெரிய விஷயம், பெரிய விஷயம் தான். சிம்மராசிக்காரர்களுக்கு ஏன் இவ்வளோ சவுண்டை கொடுக்குறாங்கன்னா, சிம்மராசிக்காரங்களுக்கு குரு யோகத்தை தருகிறார், குரு பலம் நிறைந்திருக்கிறார், குருவை கையில் வச்சிருக்காங்க. கையில் வித்தை அதிகம். சிம்மராசிக்காரங்களுக்கு வித்தை அதிகம். காரணம் குரு இருக்கார் கூட, பக்கத்தில் குரு இருக்கும்போது என்ன கவலை?
உங்களை கைட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கூட இருக்கான், கவலையே கிடையாது. ஆனால் செவ்வாய் வந்து யார்? உடன் பிறந்தவர்கள். சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு பத்து பாயிண்ட் எல்லாமே பாவமான பாயிண்டாக இருக்கும். நாலுன்னா அம்மா, ஒம்போதுன்னா அப்பா. அப்பா அம்மா ரெண்டு பேரையும் பிரிஞ்ச ஒரு வாழ்க்கை கொடுத்துருவார் இந்த செவ்வாய். பாசிட்டிவாக கொடுப்பார். அதான் அவன் பண்ண கர்மா. பாசிட்டிவாகவும் பண்ணலாம், நெகட்டிவாகவும் பண்ணலாம். பாசிட்டிவாக பிரிக்கிறதுனா என்ன? பிறந்ததுலேருந்து ஊட்டி கான்வென்ட்லேயே நான் வளர்ந்தேன், அதுக்கப்புறம் நான் வெளிநாடுக்கு போனேன், அப்புறமா நான் கல்யாணம் பண்ணிவிட்டு லண்டனுக்கு போய் செட்டில் ஆகிட்டேன், எங்கள் அப்பாவை வருஷம் ஒரு தடவை தான் வந்து பார்ப்பேன். எல்லோரும் வாட்ஸ்அப்பில் பேசிக்கிறீங்க, ஃபேஸ்புக்கில் பேசிக்கிறீங்க, ஆனால் அப்பா கூட உட்காந்து எத்தனை நாள் சாப்பிட்டீங்க? அப்பா கையை பிடிச்சி எத்தனை நாள் கோயிலுக்கு கூப்பிட்டு போனீங்க? கிடையாது. ஸோ இது ஒரு பிரிவு மாதிரி தான், இதுவும் ஒரு பிரிவு மாதிரி தான். நெகட்டிவாக பிரியறதுனா என்ன? அப்பா அம்மா ரெண்டு பேரும் சின்ன வயசுலேயே இல்லை, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அது அதெல்லாம் அதுக்கு பேசிட்டு வேண்டாம். ஸோ அப்போது இவர்கள் இல்லாமல் போயிடுறாங்க, ஆதரவற்று தான் நான் வளர்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் யாருக்குன்னா இவங்களுக்கு இன்பில்டாக நடக்கும். நாலு ஒம்பது கூடியவர் இல்லை, அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை. ஸோ சின்ன வயசுலேயே பாட்டி வீட்டில் கொண்டு போய் தான் நான் விட்டாங்க. அப்பா வந்து இல்லை தவறிட்டார், இந்த மாதிரி ஆச்சு, அம்மா இது மாதிரி தவறிட்டாங்க, அப்போது வருமானத்துக்கு வழி இல்லை, எங்கள் பாட்டி தான் என்னை வளர்த்துனாங்க. இந்த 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 இதெல்லாம் பெரும்பாலும் இப்போ நான் தப்பாக சொல்லலை, அம்மாவோட ரோலை பாட்டி செய்கிறாங்க, ஆனால் அம்மா அந்த ரோலை செய்யலை, தாத்தாவோ அப்பாவோட ரோலை தாத்தா செய்கிறார். அந்த வயசில் அவர் சம்பாதிச்சு உங்களை காப்பாற்றுறார். அப்பா இருந்திருக்க வேண்டிய வேலை ஆனால் மிஸ் பண்ணிட்டீங்க. சில பேர் அப்பாக்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க பெரிய மல்டி மில்லியனர் ஆகிறேன், நான் கப்பல் வாங்குறேன், ஏரோப்ளேன் வாங்குறேன்ட்டு எங்கன்னா ஃபாரின் போயிடுவாங்க. எப்பா கூட இருப்பா கொஞ்ச நேரம், நான் என்னைக்கு ஏரோப்ளேன் வாங்கிட்டு வரணும் அன்றைக்கி தான் வருவேன். ஓ நீ ஏரோப்ளேன்லாம் அப்புறம் வாங்கலாம், என் கூட இந்த தீபாவளி கொண்டாடியா? நிறைய பேருக்கு புரியவே மாட்டேங்குது சார். உங்கள் சாதனைகள் எல்லாம் வேறு டிபார்ட்மெண்ட், நீங்கள் மகிழ்ந்து கொண்டாட வேண்டியதெல்லாம் வேறு டிபார்ட்மெண்ட். ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ண தெரியணும். அப்பப்போ ஜாலியாக இருங்க. நீங்கள் நிறைய சிம்மராசிக்காரர்களுடைய அப்பாக்கள்லாம், உங்கள் பையன் சிம்மராசின்னா தயவுசெய்து அவனுக்கு அவனுக்கு ஒரு அட்டென்ஷன் கொடுங்க. எப்போ பார்த்தாலும் அப்படியே இருக்க வேண்டாம். ஸோ அப்போது நாலு ஒம்பது கூடியர் உங்களுக்கு செவ்வாயே பாதகாதிபதிங்கிறதுனால உடன் பிறந்தவர்கள்லாம் உங்களை சத்துருக்களாக பார்ப்பார்கள். உங்கள் சொத்துக்கு மேலே கேஸ் போடுறது, எனக்கு வர வேண்டிய பாகத்தை என் தம்பி பிடுங்கிட்டாங்கிறது, இந்த வேலையெல்லாம் சிம்மராசிக்காரனுக்கு தான் நடக்கும். ஏன்னா அவங்களால நீங்கள் ரொம்ப பிரியமாக இருப்பீங்க, அண்ணான்னு பிரியமாக இருப்பீங்க, ஆனால் அவர் தம்பின்னு வாழ்க்கையிலே நினைக்க மாட்டாங்க. இதெல்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு சார் அடப்பாங்க சார், இருக்கிறதே ஒரு வாழ்க்கையில் நாலஞ்சு பியூஸ் தான். அம்மாங்கிற பியூஸும் போச்சு, அப்பா பியூஸும் போச்சு, அண்ணா தம்பி பியூஸும் போச்சு, நான் எதுக்கு தான் வாழ்கிறேன் அப்புறம்? நான் இப்போவும் சொல்கிறேன், இது போச்சுன்னு அர்த்தம் கிடையாது. இதெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்காது. ஃபுல்லாக எது கிடைச்சிரும்னா மூணு பத்துக்குரிய சுக்கிரனோட பிளெஸ்ஸிங் ஃபுல்லாக கிடைச்சிரும், குருவோட பிளெஸ்ஸிங் ஃபுல்லாக கிடைச்சிரும்.
இவர்களை அத்தனை பேர் தர வேண்டியதையும் உங்கள் ஒய்ஃப் கொடுத்துருவாங்க. அம்மா இருந்து செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் ஒய்ஃப் இருந்து செய்வாங்க. அப்பா இருந்து செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் ஒய்ஃபோட அப்பா இருந்து செய்வாங்க. இப்படி அவர்கள் வீட்டு ஆட்களோட தான் உங்களோட சம்பந்தம். பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்களுடைய வாழ்க்கை பாருங்க, அவங்க அப்பா வழி சொந்தங்கள் அவங்களுக்கு பெருசாக இருக்கவே இருக்காது. அம்மா வழி சொந்தங்கள் தான் அவங்களுடைய அடையாளமாக இருக்கும். காரணம் என்னென்னா, அது அவங்க வாங்கிட்டு வந்த வரம். இந்த யோகாதிபதி குரு தரக்கூடிய விஷயம், இது பாதகாதிபதி. இப்போ இதெல்லாம் சொல்லிட்டேன். பாதகாதிபதி யார்? செவ்வாய் இருந்து என்ன கெடுத்தார்? இருந்து உடன் பிறந்தவர்களை கெடுத்தார். அனிமிக்கு வர்ற அத்தனை பேரும் சிம்மராசிக்காரங்க தான். ரத்த சோகை, ரத்தத்தில் வர பிபி சுகர் அத்தனையும் சிம்மராசி தான். அப்புறம் அப்புறம் செவ்வாங்கிற லேண்டு, வீடு, வண்டி வாங்கணும். எப்படி நான் கம் கடகராசிக்காரங்களை சொன்னனோ அதுதான் உங்களுக்கும். நீங்கள் லேண்டு வாங்கினா உங்களுக்குன்னு டூப்ளிகேட் டாக்குமெண்ட் போடுவாங்க, உங்களுக்குன்னு ஒரு பில்டர் வருவான், உங்களை ஏமாற்றிட்டு போயிடுவான். இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். காரணம் என்னென்னா, அந்த லேண்டுங்கிற யோகம் உங்களுக்கு கிடையாது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். எது யோகம்? அஞ்சு கூடிய குரு தங்கம் தங்கமாக சேரும். தங்கம் தங்கம் வாங்க, சிம்மராசிக்கு வாங்க. ஸோ தங்கம் வாங்குற அத்தனை பேரும் சிம்மராசிக்காரர்கள். நிறைய வாங்குவீங்க. குருவே அனுகிரகங்கிற நிறைய படிப்பு, அறிவு, ஞானம், குருங்கிற பதவி எல்லாருக்கும் சொல்லித்தர்ற ஸ்தானத்தில் இருப்பீங்க. அந்த ஸ்தானத்திலே வச்சிருப்பார். அது உங்கள் ப்ளஸ்ஸும் அதுதான், உங்கள் மைனஸும் அதுதான். மைனஸ் என்னன்னா எது கேட்டாலும் கொடுத்துருவீங்க. ஏன்னா குருவுக்கு கொடுத்து தான் பழக்கம். ஸோ அதை சிம்மராசிக்காரர்களை மற்றவங்க மிஸ்யூஸ் பண்ணிக்கலாம். இவர்களுக்கு தானம், படிப்பு வேணும்னா கொடுத்துருவாங்க. தான் அந்த சிம்மராசிக்கார குரு, குருஸ்தானம். அப்போது எப்பயுமே ஒரு மாஸ்டர், ஒரு ஜிம் கோச்சு, நான் ஒரு கராத்தே மாஸ்டர், நான் ஒரு இது, நான் ஒரு அது, நான் சொல்கிறீங்கல்ல, நீங்கள் எல்லாம் சிம்மராசி. ஸோ இதெல்லாம் உங்களுடைய பாக்கியம். அப்போ சிம்மராசிக்காரர்கள் தொடக்கூடாதது எது? எதை தொட்டால் கெட்டு போவீங்க அப்படின்னா, உங்களுக்கு எட்டுக்கூடியவன் யார்? ஷேர் மார்க்கெட்டை தொட்டால் கெட்டு போயிடுவீங்க. சிம்மராசிக்காரர்கள் ஷேர் மார்க்கெட்டை தொடவே கூடாது. பணமே பணத்தை சம்பாதிக்கிறது. மாதம் ஆனால் ரெண்டு லட்சம் கட்டுவேன் சார், எனக்கு வந்து மாதம் ஆனால் எனக்கு வந்து இவ்வளோ காசு திருப்பி ரிட்டர்ன் தருவாங்க, இந்த வேலையே வேணாம். எதாக இருந்தாலும் ஓவர் டைம் பாருங்கள், சம்பாதிங்க, சேர்த்து வைங்க. அதை விட்டுவிட்டு இன்னொருத்தன்ட்ட கொடுத்துட்டு அவன் முன்னாடி சுற்றிட்டு அலையணும். உங்களுக்கு இது செட்டே ஆகாது. இந்த பல்க் மணி இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு செட் ஆகாது. எது செட் ஆகாது? உங்களுக்கு வந்து சந்திரனுடைய சம்மந்தப்பட்ட ரெஸ்டாரண்ட்டு, உணவு கடை வைக்கிறது, லாட்ஜிங் செட் ஆகாது. இதெல்லாம் நீர் சம்மந்தப்பட்ட தொழில்கள் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். இந்த பிளெஸிங்லாம் உங்களுக்கு இன்பில்டாக கிடையாது. இதெல்லாம் தான் உங்கள் ஊழ்வினை. உங்கள் பூர்வ ஜென்மா என்ன சொல்லுதுன்னா, உங்களை பொண்டாட்டியோட ஜாலியாக சந்தோஷமாக அவங்கள ஒரு பார்ட்னர்ஷிப்பாக ஆக்கிக்கிட்டு, நான் ஒரு ப்ரொப்ரேட்டர், உங்கள் ஒய்ஃப் ஒரு கோ ப்ரொப்ரேட்டர், இப்படி தொழில் பண்ண சொல்லுது. உங்கள் சிம்ம லக்னத்துக்கு உங்களுக்கு உடன் பிறந்தவர்களை நம்பி கெட்டு போனேன், எங்கள் அண்ணனை நான் வந்து என் பிஸ்னஸில் சேர்த்துக்கிட்டேன், அவளை தான் மறந்துடுங்க பிஸ்னஸை. என்னங்க இது அண்ணன் தம்பிக்குள்ளே குழப்பத்தை உண்டாக்குறீங்க? குழப்பத்தை உண்டாக்கலை, உங்களுக்கு அது ராசியே ஆகாது.
அண்ணா உங்களுக்கு உங்களுக்கு கடன் கொடுப்பார், அடுத்த மாதம் நீங்கள் அண்ணா கடன் கொடுப்பீங்க. உங்களுக்குள்ளேயே பணம் சுற்றிக்கிட்டே இருக்குமே தவிர பணம் மல்டிப்புள் ஆகாது. மல்டிப்புள் ஆகணும்னா ஒய்ஃப்ங்கிற அனுகிரகம் வரணும். அது வந்தால் தான் பணம் மல்டிப்புள் ஆகும். அதே மாதிரி குருங்கிற அனுகிரகம். ஸோ உங்களுக்கு செவ்வாங்கிற வீடு வண்டி வாகனம் சிம்ம லக்னத்துக்காரங்க சிம்ம ராசிக்காரங்க வாங்கவே கூடாது. வீடு வண்டி வாகனம் உங்கள் ஒய்ஃப் பேரில் தான் வாங்கணும். உங்கள் பேரில் வாங்கினீங்கன்னா அது நிற்காது. ஸோ இதெல்லாம் தான் உங்களுடைய ஊழ்வினை தரக்கூடிய ராசிகளும் ஊழ்வினை தரக்கூடிய விஷயங்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழு குடையவன் சனி. ஏழு குடையவன் சனி என்பதால் மந்தகாரகன். சனியே ஏழு கூட புரட்சிகரமான சிந்தனைகளுடைய மாற்று திருமண இந்த நான் அந்த கலப்பு திருமணம்னு சொல்கிறவங்களெல்லாம் கடுமையாக கண்டிப்பேன். அது என்ன கலப்பு திருமணம்? அது என்ன கலப்பு? கலப்பு திருமணம்னு எப்படி சொல்லுவீங்க? சாதி மறுப்பு திருமணம்னு சொல்லுங்கள், அப்படி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி அந்த சாதி மறுப்பு திருமணம், அதை மறுத்து பண்ணுற திருமணம், புரட்சிகரமான திருமணங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. புரியுறதா? அதெல்லாம் உங்களுக்கு அந்த இன்பில்டாக அந்த குணம் வரும். ஃபாரின் போகிற விஷயங்கள் எல்லாம் யாரெல்லாம் சிம்மராசிக்காரர்களோ, நீங்கள் சிம்மராசிக்காரர்கள் என்பதை என்று மறக்கிறீர்களோ அன்று நீங்கள் மனிதராக மாறிவிடுவீர்கள். அது வரைக்கும் உங்களை லீடர் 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 லீடர்னே சார் ரெண்டு விதமாக வேலை வாங்கலாம். கடகராசிக்காரங்களை எப்படி உங்களை விட நல்லா வேலை பார்க்குறோம் உலகத்திலேயே கிடையாது சொல்லி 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 சொல்லியே இப்படி சொல்லியே பொங்கலும் புளிசாதமும் கொடுத்தே என் வாழ்க்கையை வீணடிச்சிட்டாயா, இப்படி ஒரு கேரக்டர். சிம்மராசிக்காரங்களை நீ வராமல் நடக்குமா, நீ தான் தலைமை தாங்கணும், தலைமை தலைமைன்னு சொல்லியே யோ ஓவர் டைம் காசாவது கூடியா, தலைவர் இப்படி கேட்கலாமா, பொன்னாடை போத்தியே வாழைப்பழம் கொடுத்து அனுப்பி விட்ருவாங்க. பொன்னாடை தேங்காய் மூடி, இவ்வளோதான் உங்களுக்கு. அண்ணன் அவர்களுக்கு இந்த பொன்னாடை பொருத்தப்படுகிறது. பொன்னாடை வேணாயா, ஓவர் டைம் காசு குடியா, அதெல்லாம் நம்ம கம்பெனியில் கிடையாது, பொன்னாடை மட்டும்தான். ஸோ அப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இப்படி பிரச்சனை. ஸோ யாராவது உங்களை தலைவான்னு சொன்னால் ஒரு தலைவனை வேணாம், எனக்கு வர வேண்டிய காசு கூட நீங்கள் கேட்டிங்கன்னா பொழைச்சிப்பீங்க. ஸோ கீழே போயிட்டுருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் அதிகாரிகள் காத்து கொண்டிருக்கிறார்கள். என்னோட உங்களை கனெக்ட் பண்ணுவாங்க. இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் நீங்கள் புயல் வர்ற அறிவிப்பு மாதிரி தான் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் என்னை நீங்கள் வீடியோ காலில் பார்க்கலாம். உங்களுடைய ஜாதகத்தை அதிரடியாக தெரிந்து கொள்ளலாம். ஐபிசி பக்தி டாட் காம்குள்ளே போனாலும் என்னுடைய தரவுகள் வரும். அதை புக் பண்ணி என்னுடன் பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி பதினெட்டு காலை ஏழு மணி முதல். அனைவரும் வருக.
Taste Daily. Taste the Daily.
Red Giant Movies தயாரிப்பில் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வெற்றி நடை போடுகிறது.